என்ன சமையலோ, என்ன சமையலோ.
வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் தை வெள்ளி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். இந்த தை வெள்ளிக்கு எங்கள் வீட்டில் செஞ்ச பூஜையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் நாளே நம்ம வீடெல்லாம் அலசி தொடச்சிட்டு நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிலவாசல் நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம். எங்கள் வீட்டு நிலவாசலில் ரெண்டு சைடும் கலசம் அமைச்சிருக்கோம். அதுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அடுத்ததாக நிலவாசலுக்கு கீழே மாக்கோலம் இடணும். மாக்கோலம் போடுறது ரொம்பவே ஸ்பெஷல் இந்த தை வெள்ளிக்கு. அடுத்ததாக பூஜை அறைக்கு கீழே நம்ம எங்கே பொருட்கள்லாம் வைக்க போகிறோமோ அதுலேயும் மாக்கோலம் போட்டுக்கலாம். அதுவும் போட்டாச்சு. நான் இது போல் ஒரு சின்ன டேபிளில் தான் போட்டிருக்கேன். அதில் தான் எல்லாமே வைப்பேன். ஸோ அதில் போட்டுக்கிட்டாச்சு. அடுத்ததாக இந்த தை வெள்ளிக்கு நம்ம நெய்வேத்தியத்துக்கு aval puttu செய்ய போகிறோம். அதுக்கு அவல், வெல்லம், நெய், முந்திரி, ஏலக்காய், துருவின தேங்காய், இதுதான் தேவையான பொருள். முதல்ல ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து முந்திரி உடச்சிட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய் இருக்கிற பேன்லேயே நம்ம அவலையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கிட்டா போதும். இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிடலாம். ரவை பதத்தில் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நைஸாக இது போல் அரைச்சிடலாம். இப்போ அதோட நல்லா கொதிக்கிற வெந்நீரை கொஞ்சமாக தெளித்து நம்ம கலர போகிறோம். கொஞ்சம் லேசாக ஆறுனதோட நம்ம கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துடலாம். அப்போ தான் அந்த மாவு நல்லா வேகும். இப்படி அள்ளி பிடிச்சாக்கா பிடிபடணும், உதுத்தா உதிரணும், அதுதான் பதம். இப்போ இதை நல்லா கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விட்டுறலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்த பிறகு வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொஞ்சம் திக்காகணும். திக்கான பிறகு நம்ம இது போல் ஒரு தண்ணியில் விட்டு பார்க்கலாம். விட்டு பார்த்து ஓரளவுக்கு இது போல் உருட்டை வரணும். உருட்டை வந்துச்சுன்னா அதோட ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் அதை சேர்த்து நல்லா கலரி விட்டுறலாம். சூப்பராக கலரியாச்சு. இப்போது புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதோட கொஞ்சமாக சர்க்கரையில் ஏலக்காய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ துருவுன தேங்காவும் சேர்த்துக்கிட்டாச்சு. அதோட நம்ம நெய்யில் வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி, அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுறலாம். அருமையான கம கமன்னு சூப்பரான aval puttu இந்த தை வெள்ளிக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு.
இப்போ நம்ம படையலுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு புதுசாக புடவை வாங்கி, புடவையோ ஜாக்கெட் பிட்டோ ஏதோ ஒன்று வாங்கி நம்ம அம்மன் போல் அதை அலங்கரிச்சிட்டு ஒரு தட்டில் ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், என்ன பழம் இருக்கோ அது, பூ, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, மருதாணி, ஒரு எலுமிச்சை பழம், அப்புறம் தேங்காய், இதெல்லாம் வச்சு நம்ம நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு நம்ம இந்த தைவெள்ளியை ரொம்பவே சூப்பராக அருமையாக கொண்டாடியாச்சு. எங்கள் வீட்டு தைவெள்ளி படையல் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது நம்ம சேனல் என்ன சமையலோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க உணவின் சுவையில உள்ளத்தை வெல்லுங்க.